நலாஸ் நாட்டு சக்கரை நலமுடன் வாழ நலாஸ் இந்தியாவிலேயே நாட்டு சக்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் அடுப்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் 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 எங்களுடைய இயக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பட்டதுக்கு பிறகு தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன தந்தாரோ அதையெல்லாம் இன்றைக்கு தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற முதல்வராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் ஆக இன்னும் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களுடைய கோரிக்கைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை இன்னும் ஒரு பத்து சதவீதம் எட்டு சதவீதம் கிடைக்காமல் இருக்குது அதே போல் பட்டா வேணும்னு கேட்குறவங்க முதியோர் உதவித்தொகை வேணும்னு கேட்குறவங்க பட்டாவில் பேர் மாற்றணும்னு கேட்குறவங்க இப்படி எந்த அதை வீட்டு வரி போடணும்னு நினைக்கிறவங்க இப்படி பல்வேறு கோரிக்கைகள் மக்கள் மத்தியில் இருக்கும் இது அதிகாரிகள் அலுவலகத்துக்கு போகும்போது சில சிரமங்கள் ஏற்படுகிறது இதையெல்லாம் முற்றிலுமாக போக்கி அந்த மக்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செய்திட வேண்டும் என்பதற்காக ஒரு அற்புதமான திட்டங்களில் ஒன்று தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு அற்புதமான திட்டம் இதில் வந்து நேற்றுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள் இது மூணு மாதத்துக்கு நடைபெறும் இந்த மூணு மாதத்தில் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் கிராமங்கள் ஊராட்சி அளவில் அதாவது நகராட்சியில் ரெண்டு ரங்கராட்சி வார்டில் ரெண்டாக பிரித்து இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தேழில் ரெண்டு ஒரே வார்டில் ரெண்டு நாள் நடக்குது இப்படி பத்தாயிரம் முகாம்கள் நடத்தி அந்த முகாம்கள் வீடு வீடாக எட்டு மீது இறங்கின அதிகாரிகள்லாம் வந்து மனுவெல்லாம் கொடுத்துருக்குறாங்க இன்றைக்கி இத்தன்தேதி திருமணி இங்கே இந்த இடத்துல நடக்க போகுது நீங்கள்லாம் வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருக்குறாங்க அதிகாரிகள் மட்டும் இல்லை அந்தந்த உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளும் போய் சொல்லியிருக்கிறாங்க நீ பாருங்கள் காலையில் இந்த நூற்றி அறுபத்தேழுலேயே பாதி வார்டுலேயே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க இப்போ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது நீ சாயங்காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷன் இருக்குது ஆக இந்த மனுக்கள் மீது வந்து நாற்பத்தஞ்சு நாட்களில் நீங்கள் நாற்பத்தி மூணு துறைகளை சேர்ந்து வந்திருக்கிறாங்க இப்போ வந்து எல்லாமே கவுண்டர் போட்டுரு பார்த்துருக்குறீங்க எந்தெந்த மனுக்கள் எது எது மூலியமாக கொடுக்குமோ அந்த துறை ச வாரியாக கொடுக்கப்பட்டு அந்த மனுக்கள் மீ மீது உரிய நடவடிக்கை எடுத்து நாற்பத்தைந்து நாட்களில் அவருடைய தேவைகள் கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதுதான் முதலமைச்சருடைய திட்டம் இது இன்னைக்கு மிகச் சிறப்பாக எழுச்சியோடு எல்லா பகுதிகளிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்குது மக்களும் வந்து ஆர்வமாக வந்து அந்த முகாம்களே கலந்து கொண்டிருக்கிறார் கட்சியில் சேராங்களுக்கு திமுகவினர் வந்து மகளிர் உரிமைத் துறை கொடுக்கறனாலும் அந்த மாதங்களை கணக்கிட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மொத்தமாக தரப்படுறதுன்னு இடம்பெடைப்பாங்க தேர்தல் இல்லை அப்போ தான் ரெண்டாயிரம் கொடுக்குறானுவாங்க ஐயாயிரம் கொடுக்குறானுவாங்க திட்டத்தை கொண்டு வந்து நம்ம தலைவர் தான் இருக்கிறவங்களுக்கு ஒழுங்காக கொடுக்கணும்னு நினைக்கிறவ தான் நம்ம தலைவர் தேர்தல் வரதுனால நான் ஐயாயிரம் கொடுக்குறேன் தாலிக்கு தங்கம் தரேன்னு சொல்லி சொன்னாங்க ஜெயலலிதா தரவரிலையும் கொடுத்தாங்க இப்போ அவர் யோகியம் போல் எல்லா மீட்டிங்லேயும் பேசுகிறாரு தாலைக்கு தங்கத்தை எடுத்து கலந்து எழுது நம்முடைய முதலமைச்சர் நிறுத்திட்டாருன்னு சொல்லிட்டு நான் இங்கே நீங்கள்லாம் மூணே முக்கால் லட்சம் அப்ளிகேஷனை மாதிரி இருக்கிறவரிலையும் ஓரளவுக்கு காலம் தாமதி கொடுத்தாங்க மூணே முக்கால் லட்சம் அப்ளிகேஷனை எல்லா தமிழ்நாடு முழு எல்லா ஆஃபீஸ்லேயும் மனு வாங்குனதோட சரி கடப்பில் போட்டு போயிட்டாங்க இவர் வந்தவனு கொடுத்தாரா இந்த திட்டத்தை முழு நிறுத்தது யாரா எடப்பாடி பழனிசாமி தான் ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து நாங்கள் தான் நிறுத்தினோன்னு சொல்கிறாரு அந்த நிறுத்த அந்த திட்டத்தை மூணே முகால் அடிச்சதுக்கு ஒரு கிராம் எவ்வளோச்சே எட்டு கிராம் எவ்வளோச்சேன் கஜானவே காலி ஆகிடும் நீங்கள் அந்த திட்டத்தை நிறுத்ததுக்கு அப்புறம் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதாவது ஆறாவில் வந்து பாண்டவ படிக்கிற பெண்கள் ஆண்கள் மேல் படிப்புக்கு போகிறபோது மாதம் ஆயிரம் ரூபாய் தர தராரு புதுமைப்பெண் திட்டம் தமிழ் புதன் திட்டம் மூலமாக தராரு அதனால் எதிர்கட்சிக்காரங்க தேர்தல் நேரத்தில் தேவையில்லாதான் பேசுவாங்க அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து தலைவர்களுக்கு